தேனி அருகே கேரளாவிற்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பத்து டன் ரேஷன் அரிசி பறிமுதல். கொத்தமல்லி பொடி என பிரிண்டு செய்யப்பட்ட மூட்டைகளில் ரேஷன் அரிசியை கேரளாவிற்கு பல ஆண்டுகளாக கடத்தி வந்தது அம்பலம். தேனி மாவட்டம் தமிழக கேரளா எல்லை பகுதி மாவட்டமாக உள்ளதாலும், தமிழகத்தில் ரேஷனில் இலவசமாக வழங்கப்படும் அரிசிக்கு கேரளாவில் நல்ல விலை கிடைப்பதாலும் தேனி மாவட்டத்திலிருந்து நாள்தோறும் டன் கணக்கில் ரேஷன் அரிசி கேரளாவிற்கு கடத்தப்படுகிறது. அந்த வகையில் இன்று கோடாங்கிபட்டி அருகே உள்ள திருச்செந்தூர் காலனி எனும் பகுதியில் வீரலட்சுமி நகருக்கு பின்புறம் உள்ள தென்னந்தோப்பு ஒன்றில் உள்ள குடோனில் ரேஷன் அரிசி டன் கணக்கில் பதுக்கி வைக்கப்பட்டு இருப்பதாக பழனிச்செட்டிப்பட்டி காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் அங்கிருந்து குடோனை ஆய்வு செய்தபோது அங்கு தார்பாயால் மூடப்பட்டு தலா ஐம்பது கிலோ மூட்டைகளில் ரேஷன் அரிசி கடத்தி வைக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. மேலும் அந்த அரிசி மூட்டைகளின் மேல் பகுதியில் கொத்தமல்லி பொடி என ஆங்கிலத்தில் பிரிண்டு செய்யப்பட்டிருந்ததுடன் கொத்தமல்லி பொடி என பிரிண்டு செய்யப்பட்ட ஸ்டிக்கர்களும் முகவரியுடன் ஒட்டப்பட்டிருந்தன. இதன் அடிப்படையில் ரேஷன் அரிசியை கேரளாவிற்கு கடத்துவதற்காக பதுக்கி வைத்திருந்த கோடாங்கிபட்டியை சேர்ந்த பால்பாண்டி என்பவரை கைது செய்த உணவுப் பொருள் கடத்தல் பிரிவு போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட பால்பாண்டி கடந்த பல ஆண்டுகளாக ரேஷன் கடை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் ரேஷன் அரிசியை குறைந்த விலைக்கு வாங்கி கொத்தமல்லி பொடி என்கின்ற பெயரில் ஐம்பது கிலோ மூட்டைகளில் பேக்கிங் செய்து கேரளாவிற்கு தொடர்ந்து கடத்தி அதிக விலைக்கு விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. இதற்கு போலீசார் மற்றும் உணவுப் பொருள் கடத்தல் பிரிவு போலீசாரும் உடந்தையாக இருந்ததாக கூறப்படுகிறது. கேரளாவிற்கு ரேஷன் அரிசி கடத்துவதில் பால்பாண்டிக்கு ஏற்பட்ட தொழில் போட்டி காரணமாக அவரது தொழில் எதிரிகள் தற்போது பால்பாண்டியை காட்டிக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. பால்பாண்டிக்கு மொத்தமாக ரேஷன் அரிசி வழங்கிய விற்பனையாளர்கள் மற்றும் அதிகாரிகள் யார் என தீவிரமாக விசாரணை நடத்தி அவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
சார், நாளைக்கு வண்டியோட ஓடினா எங்களை கேட்பாங்களா? மேல வண்டியோட வச்சிருக்காங்க, நீங்க கேட்பாங்க, எங்களை கேட்பாங்க.
ஆளுங்க இருக்கோம், நாலு இருக்கோம் சார்.
என்ன சார்?
அதில் போக சொல்கிறோம்.
இறக்குறப்ப எங்களுக்கு எங்களுக்கு ஆ சொல்லிடுவாங்க சொல்லிடுவாங்க என்ன சொல்ல போறாருல்ல.